பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்று பராசர ஜோதிட மணிமன்றத்தில் நடுவர் திண்டுக்கல் ஹரிஹர சர்மா ஐயாவின் தலைமையில் சிறப்பான ஒரு பட்டிமன்றம். இந்த பட்டிமன்றத்தின் தலைப்பை பார்க்கும்போது ஆன்மீகம் வளர்கிறதா அறிவியல் வளர்கிறதா என்ற ஒரு தலைப்பு. இந்த தலைப்புக்கு ஆன்மீகம் வளர்கிறது என்று கருத்தை பதிவிடுகிறேன். பரமத்திவேலூர்ந்து சந்திரன். நடுவர் அவர்களோட சிறப்பான ஒரு முன்னுரையை கேட்டேன். அற்புதமான ஒரு உரை. அனைவருக்கும் இந்த கருத்துக்கள், இந்த தலைப்புக்கு பேசக்கூடிய ஒரு நிகழ்வை ஐயா சுட்டி காட்டிட்டாரு. இப்ப இந்த தலைப்பை சார்ந்து கருத்தை பதிவிடும் போது இங்க ஆன்மீகம் வளர்கிறதா அறிவியல் வளர்கிறதா அப்படிங்கிற ஒரு தலைப்பு. அப்ப இந்த தலைப்பை பார்க்கும்போது இன்றைய காலகட்டத்தில் மாய உலகமாக காட்சி அளித்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த மாய உலகத்தில் அறிவியல் வளர்ந்து ஆலமரம் போல் நிற்கிற மாதிரி நமக்கு ஒரு தோரணை காட்டிக்கொண்டு இருக்கிறது. அப்ப இந்த அறிவில் வளர்கிற மாதிரி நமக்கு ஒரு மாய நிலைப்பாட்டை உணர வைக்குது. அதாவது அறிந்து உணர்வது அறிவியலுங்கிறாங்க. அறிந்து உணர்வது அறிவியல் கிடையாது. அதாவது அறிந்து உணர்வது ஆன்மீகம் மட்டும்தான். அதாவது அந்த ஒரு தெய்வத்தை, ஒரு கல்லை கல் என்று பார்க்காம அதை உணர்ந்து தெய்வமாக வழிபடுவதுதான் அறிந்து உணர்வது அப்படிங்கிற உணர்வு சக்தியை கொடுக்கறதே நமக்கு எப்படின்னா, ஒரு உடம்பு புல்லரிக்கிறது, ஒரு உடம்பு வேக்கிறது, இந்த உடம்புக்குள்ள இருக்கிற மாற்றத்தை உணர்வது. அது மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருக்கிற சக்தியெல்லாம் உணரக்கூடிய ஆற்றல் அறிவியலுக்கு உண்டான்னு பார்த்தா அறிவியலுக்கு கிடையாது. அது ஒரு ஏதாவது ஒன்று வச்சு அதை வச்சு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு அதெல்லாம் செய்வாங்க. ஆனால் அந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான ஒரு மாற்றத்தை நம்ம எப்படி உணர்கிறோம்னா, ஒரு காற்று அடிக்குது, அந்த காற்றை வந்து நம்ம வந்து உடம்பு பாடி வந்து உணரும், அதாங்க உணர்வது. அதே மாதிரி ஒரு வெயில் அடிக்கும், அந்த வெயிலோட வெப்பத்தை இந்த உடம்பு உணரும். இது வந்து உணர்வுக்கூடிய ஒரு சக்தி, இதை உணர்வது. இதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க முடியுமா அப்படின்னா கிடையாதுங்க. இது வந்து அறிவியல் ரீதியாக வளருகிறது. வெப்பம் இத்தனை டிகிரியில் இருக்கிறதுங்க, குளிர் இத்தனை டிகிரியில் இருக்கிறதுங்க, 0 டிகிரியில் குளிர் இருக்குதுங்க அப்படின்னு நம்ம டிவிலெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இதை வந்து நம்மளோட வாழ்க்கையோட ஒரு பயன்பாட்டு முறையெல்லாம் நம் முன்னோர்கள் அழகாக வடிவமைத்தார்கள். இப்போ இந்த காலகட்டம், இந்த மாய உலகத்தில், அதாவது எல்லாமே அறிவியல் ரீதியாக வளர்ந்துருக்குதுங்கிறாங்க. இந்த ஃபோன் கூட வளர்ந்துருக்குதுங்கிறாங்க அறிவியல் ரீதியாக. இப்போ வந்து ஒரு ஆணும் பெண்ணும் அறிவியல் ரீதியாக கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதாவது ஒரு ஆண் வந்து ஒரு அமெரிக்காவில் இருக்காங்க, பெண் வந்து ஜப்பானில் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து வேற ஒரு நாட்டை சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த வீடியோ மூலமாக கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்போ அங்கே வந்து அவர் வந்து தாலி எடுக்கிறாரு, இங்கே வந்து பெண்ணு கழுத்து நீட்டுது, இங்கே வந்து மோதிரத்தை மாத்துறாங்க. அப்புறம் இந்த எல்லாமே வீடியோவிலே பார்த்துக்கிறோம். இது வந்து அறிவியல் ரீதியாக உணர்கிற ஒரு செயல்பாடு. இது அறிவில் வளர்ந்திருக்குது அப்படிங்கிற ஒரு தன்மையை காட்டுறாங்க. இங்க இந்த அறிவில் இது வளர்ந்திருக்குது என்று பார்த்தா கூட ஒரு வீடியோ மூலம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறோம், நடக்கிற நிகழ்வு எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அது நமக்கு உணர்வை கொடுக்குதா? ஒருத்தர் ஒருத்தரோட அந்த வைப்ரேஷனை ஏற்படுத்துதா? ஆணும் பெண்ணும் சேராம குழந்தை பிறக்கிற காலம் அறிவியல் காலங்கிறாங்க. இது அறிவு கெட்ட காலமாக நான் கருதுகிறேன். ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு தொடு உணர்வு இல்லாமல் எப்படி அது வந்து சாத்தியம் அப்படிங்கிறது என்னோட ஒரு கருத்து. அப்ப ஆன்மீகம் வளர்கிறது என்ற ஒரு நிலைப்பாட்டில் வந்து ஆணும் பெண்ணும் வந்து எந்த ஒரு நிலையில் ஒருத்தர் ஒருத்தரை புரிந்து கொண்டு அதை உணர்ந்து கொண்டு தன் வாழ்க்கையை விட்டு கொடுத்து, அதாவது கணவனுக்கு மனைவியை விட்டு கொடுக்கணும், மனைவிக்கு கணவனை விட்டு கொடுத்து, எது எதுல கோபத்திலும் ஆத்திரத்திலும் ஒவ்வொரு விஷயத்திலும் அவங்களுக்கு வர கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் ஏற்றுக்கொண்டு அவங்களோட வாழ்க்கை தனக்காக வாழாம அவங்களுக்காக பிறருக்காக வாழ்வதுதாங்க அந்த வளர்கிறங்கிற ஒரு உன்னதமான ஒரு நிலையை நமக்கு சுட்டி காட்டும் அப்படிங்கிற ஒரு தன்மை. இப்ப இந்த காலகட்டத்தில் இந்த காம்ப்ரஷன் வீடியோ, இந்த செல்போனு, இதுல எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் முகம் பார்த்து பேசிக்கலாம், சிரிச்சுக்கலாம், சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனா அதுல வந்து ஒரு உண்மையான பாசம் இருக்குதான்னு பார்த்தா அறிவியல் ரீதியாக அது பாசம் இல்லை. இன்றைக்கு வந்து ஒரு வீட்டில் 4 பேர் இருக்கிறாங்க, அவங்கவுங்க செல்போன் மூலியமாக பேசிக்கிறாங்க, பார்த்துக்கிறாங்க. இதுதான். இதுல வந்து ஒரு உண்மையான ஒரு நிலைப்பாடுங்க உணர்கிற முடியுதான்னு பார்த்தா அங்க உணர்தலும் இல்லை, புரிதலும் இல்லை, பாசமும் இல்லை, பந்தமும் இல்லாத ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு துர்பாக்கிய நிலையை உண்டாக்கக்கூடிய ஒரு காலத்தில் இருக்கிறோம். அப்ப இந்த ஆன்மீகம் வளர்கிறது என்ற ஒரு நிலைப்பாட்டில் நம்ம பார்க்கும்போது நம் குடும்பம் வளர்கிறது. ஆன்மீக ரீதியா போனவங்க எல்லாமே அன்றைய காலகட்டத்தில் இந்த நவீன இயந்திரங்கள், வசதிகள், இந்த மிஷினரிகள், இந்த பொக்லைனு, இந்த நீங்க சொல்ற அந்த மிஷினரிகள், பலம் வாய்ந்த ஆயுதங்கள் எதுவும் இல்லாத யானையை கொண்டும் குதிரையை கொண்டும் மாட்டை கொண்டும் ஆட்டை கொண்டும் இந்த மாதிரி கழுதையை கொண்டும் நம் முன்னோர்கள், நம் கோமனாண்டிகள் என்று சொல்லக்கூடிய அந்த வாழ்ந்த ஒரு மகான்கள் அற்புதமான ஒரு ஆலயங்களை எல்லாம் கட்டிவிட்டு போனாங்க. கருங்கல்லால. கருங்கலுக்கு தாங்க அந்த பிரபஞ்சத்தை உணரக்கூடிய சக்தி இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கருங்கல்லாக கட்டி, இல்லை இன்னைக்கெல்லாம் பொற்கோவிலுங்கிறாங்க, தங்கத்தாலே அலங்கரிச்ச கோயிலுங்கிறாங்க, பொற்கோயில், பொற்கோபுரம், இந்த மாதிரி நிறைய சொல்றாங்க. அதுல எல்லாம் வைப்ரேஷன் இருக்கான்னு பார்த்தா இல்லைங்க. இப்ப இந்த கருங்கலுக்கு இருக்கிற வைப்ரேஷன் அதுக்கு இருக்குதான்னு பார்த்தா இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்ப அந்த காலகட்டத்தில் இந்த அறிவியலுங்கிற ஒரு வளர்ச்சி இல்லாம அவங்க ஒரு நூல் கொண்டு அளவுகோலை வைத்து அந்த கோயில் சிற்பங்களை எல்லாம் வடிவமைத்தார்கள். மிஷினரிகளை எல்லாமே கை உளியை கொண்டு அவங்க வந்து செதுக்கி இன்றைக்கு வரைக்கும் இன்று அழியாம ஒரு புகழை நம் நாட்டுக்கு சேர்த்து கொண்டு இருக்கிறது என்றுதான் இப்ப நம்ம மீனாட்சி அவர்கள் சொல்லியிருந்தாங்க.
நீங்கள் இந்தியாவில் தாங்க அந்த ஆன்மீகங்கிறதெல்லாம் இருக்கும். அது சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் மட்டும் தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடெல்லாம் இருக்குது. அந்த அளவுக்கு வெளிநாட்டில் போனால் ஆன்மீகம்லாம் என்னன்னு கேட்பாங்க. நிச்சயமாக அங்கே அறிவியல் தாங்க உயர்ந்து நிற்கிது. அதனால தாங்க அந்த வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் அறிவியல் உயர்ந்து நிற்கிறதுனால அறிவியல் ரீதியாக அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கையும் வாழ்வாதாரமும் குடும்பத்து மேலே ஒரு பற்றும் இல்லாமல் பாசமும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட வயசுக்கு மேலே அவங்க வந்து அதில் தனித்தனியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த உணர்வுகள் இல்லாத, அதாவது அறிந்து உணர்வதுங்கிறத அந்த அறிந்தும் உணர்வுதலும் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அதாவது தான் சந்தோஷமா வாழ்ந்தா போதும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் ஃபாரின்காரங்க இருக்காங்க. ஆனா நம்மளோட இந்திய கலாச்சாரம், தமிழோட கலாச்சாரம், நம்மளோட சமுதாயம் வாழ வேண்டும். யாரெல்லாம் தன்னோட சமுதாயம் வாழுகிறது என்கிறார்களோ அங்கதாங்க அந்த ஆன்மீகம் வளர்கிறது. யாரெல்லாம் அறிவில் வளர்கிறார்களோ அங்கெல்லாம் ஆணவம் வளர்கிறது. அறிவில் வளர்கிறதுல ஆணவம், நான் கண்டுபிடிச்சேன், இது என்னோட காப்பிரைட்ஸு, இதுக்கு நான் தான் பொறுப்பு அப்படிங்கிறாங்க. அன்னைக்கு நமக்கு கண்டுபிடித்த அந்த கோயில் கட்டினவங்களாம் கூட இன்னைக்கு வந்து எங்க இருக்காங்கன்னே தெரியல. அந்த அளவுக்கு அவங்களோட பேரை மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கிறோம். அவங்களாம் காப்பிரைட்ஸே வாங்கலிங்க. இப்போ ராஜராஜ சோழன், இப்போ இவங்கெல்லாம் எந்த காப்பிரைட்ஸ் வாங்கினாங்க கோயில் கட்டினதுக்கு? ஏன்னா இன்ன வரைக்கும் அவங்க பேரை தான் நம்ம உச்சரிச்சுட்டு இருக்கிறோம். அவங்க அந்த இவர் கட்டின கோயில், கரிகாலன் கட்டின அணை, இப்படின்னு அந்த வாழ்ந்த சோழ மன்னர், சேல மன்னர், இவங்கெல்லாம் இந்த இடத்த ஆக்கிரமிச்சாங்க, வாழ்ந்து காட்டினாங்க, மக்களுக்காக வாழ்ந்தாங்க அப்படிங்கிற ஒரு வாழ்ந்த ஒரு நிலைப்பாடு இன்றைக்கு வளர்ந்து அவங்களோட வம்சங்கள் நிற்கலனாலும் அவங்களோட செஞ்ச செயல்பாடுகள் நிற்கிது அப்படிங்கிற ஒரு தன்மை தான் இந்த ஆன்மீகம் வளர்கிறது. அதாவது உண்மை வளர்கிறது. அறிவியல் என்பது பொய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அறிவியல்காரங்க வந்து கடவுளே இல்லைங்கிறாங்க. அறிவியல் ரீதியா எந்த கடவுளும் இல்லைங்க. இவங்க ஒரு கல்லை வச்சுதான் கும்பிட்றாங்க. கல்லுக்கு போய் பாலை ஊத்திட்டு இருக்காங்க, மோரை ஊத்திட்டு இருக்காங்க, தயிரை ஊத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட நல்லது அப்படின்னா, இந்த பால் இவ்வளோ இது கிடைப்பது எங்கிருந்து கிடைப்பது? இந்த நீர் எங்கிருந்து வருகிறது? இந்த காற்று எங்கிருந்து வருகிறது? எல்லாமே இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து உற்பத்தி பண்ணியிருக்காங்களா? இதெல்லாம் வந்துங்க நம்மளோட அதாவது ஆன்மீக ரீதியா இதெல்லாம் வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய வழிபாட்டு முறையை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த இதெல்லாம் வழிபாட்டு முறை, இந்த இவங்க இந்த கடவுளுக்கு இத்தனை இது செய்யும் போது அது நமக்கு தானாக அது மீண்டும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை தான். இந்த ஆற்றெல்லாம் ஒரு டைம் வத்தி போயிடும், தண்ணி நீர்லாம் வத்தி போயிடும். திடீர்னு பார்த்தா இப்போ பாரு, எங்கள் ஊர்ல காவேரியில் பார்த்தீங்கன்னா ஆடி பெருக்கு, அன்னைக்கு ஆடி 18 ஆடி பெருக்கு. ஆடி பெருக்குனா இரு பக்கமும் கரைகள், தண்ணி அந்த அளவுக்கு அதிகமாக விரிந்தோடக்கூடிய நிலைப்பாடு தான் ஆடிப்பெருக்குன்னு சொன்னாங்க. அது மாதிரிதான் இன்றைக்கு ஆடிப்பெருக்கு காவேரி விரிந்தோடி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தன்மை ஒன்றுன்னு வச்சுக்கலேன். அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் வந்து இயற்கையாக மோட்ரு போட்டு போர் போட்டு தண்ணியை விட்டு ஆற்ற நிரப்புனாங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க. அப்போ அறிவியல் ரீதியாக நம்ம என்ன பண்ண முடியும்? இருக்கிற தண்ணியை, வரக்கூடிய தண்ணீரை நம்ம பம்பு செட்டு வச்சு உறிஞ்சி நம்ம பாய்ச்சிக்கிறோம். அதாவது இடத்துக்கு பாய்ச்சிக்கிறோம், வீட்டுக்கு வச்சுக்கிறோம், எல்லாத்துக்கும். இதுதாங்க அறிவியல். அதாவது இயற்கையாக வருகிறது, ஆன்மீகத்திலிருந்து வரக்கூடிய நிலைப்பாடு, அது உறுதுணையாக நிற்கிறது நமக்கு வாழ்வதற்கும், அதை நம்மளை வாழ வைத்துக் கொண்டு பிறரையும் வாழ வைக்கக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த ஆன்மீகமும். ஆன்மீகத்தை சார்ந்து நடக்கக்கூடிய நிகழ்வு அனைத்துமே மக்களுக்கு நற்பலனை விளைக்கிறது, அதாவது விளைகிறதுன்னு வச்சு நற்பலனை விளைகிறது என்றே அர்த்தம். இந்த அறிவியல் ரீதியாக வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் விளைகிறதா என்றால் நம்மளை வந்து அதாவது அழிக்கிறது. அறிவியல் ரீதியாக வரக்கூடிய விஷயங்கள் அனைத்திலுமே இப்போ வளர்ந்து நிற்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்குது. நீங்கள் ஒத்து சொன்னீங்கன்னா கூட அது எல்லாத்துக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான்னு பார்த்தாங்கன்னா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இன்னைக்கு மருத்துவம் வளர்ந்துருக்குது, மருத்துவம் நிறைய வளர்ந்துருக்குது. ஆனால் மருத்துவம் வளர்ந்துருக்குது, நோய் குறைஞ்சிருக்குதா? அதான் மருத்துவம் வளர்ந்துருக்குதுங்க, நோய் யாருக்கு குறைஞ்சிருக்குது? நோய் குறைஞ்சிருந்தா நீங்க மருத்துவம் வளர்ந்து வந்திருக்கவே தேவையில்லையே. இவங்க கொடுக்க அறிவியல் ரீதியாக ஒரு மாத்திரையும் சரி, சுகருக்கும் சரி, ப்ரெஷருக்கும் சரி, கொலஸ்ட்ராலுக்கும் சரி, எல்லாம் வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இதுதான் அறிவியல் ரீதியான வளர்ச்சி என்றாக அன்னைக்கு நம் முன்னோர்கள் வைத்தியம் பார்த்து இந்த இதுக்கு இது மருந்து, இதை சாப்பிட்டு வந்தால் அது தீர்ந்து போயிடும் அப்படின்னு அன்னைக்கு நோய் அதாவது எதிர்ப்பு சக்தியும் குறைந்து நோயோட தன்மையும் குறைந்து மனிதர்கள் நல்ல முறையில் வாழ்ந்து இறந்தார்கள். இன்றைக்கு அல்லல் பட்டு அவதிப்பட்டு தன் சம்பாதித்த பணத்தை ஃபுல்லாக காலி பண்ணி தான் ஆஸ்பத்திரியிலிருந்து வெளியே அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையில இன்னைக்கு அறிவியல் ரீதியான நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் அறிவியல் வளர்கிறது என்று பார்க்கும்போது நம்ம கை நிறைய சம்பாதிக்கிறோம். ஐடி ஃபீல்டில் இருக்கிறாங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிச்சு கடைசியில் ஆரோக்கியமாக இருக்காங்கன்னு பார்த்தா சம்பாதிச்சுட்டு ஆரோக்கியத்தை இழக்கிறாங்க. ஆரோக்கியத்தை இழந்து சம்பாதிச்ச பணத்தையும் இழக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ இங்கே நல்ல நல்ல முறையான ஒரு அறிவியல் ரீதியான வளர்ச்சி இல்லை என்பதுதான் என்னோட கருத்து. அப்போ நம் முன்னோர்கள் கட்டி காத்த ஒரு பாரம்பரிய முறைப்படி, அதாவது ஆன்மீகம் நமக்கு வந்து அது வந்து வளர்ந்து ஆலம்பரம் போல் நிற்கிறது. அந்த ஆன்மீகம் வளர்கிறத நிலைப்பாட்டை நம் இந்த வெளிநாட்டு அந்நியர்கள் அதை வந்து மறைத்துவிட்டு அவங்களோட கலாச்சாரத்தை நமக்கு புகுத்திவிட்டு அறிவியல் ரீதியாக தான் உண்மை, ஆன்மீகம் தவறு என்று நமக்கு சுட்டி காட்டுறதுனால இன்னைக்கு அந்த ஃபாரினோட கலாச்சாரம் நம் நாட்டில், அதாவது நம்ம இந்திய நாட்டிலே அதிகம் வளர்ந்துள்ளது. இதை வந்து வேரோடு புடுங்கி எறியக்கூடிய தன்மை ஆன்மீகத்துக்கு மட்டுமே உள்ளது. அப்ப அந்த வளர்ச்சி என்பது வெளிநாட்டுக்காரங்களால் நம்ம நாடு வளர்ந்திருக்கிறது என்பதை எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னு பார்த்தா, நம் நாட்டில் இருக்க மனிதர்கள் அந்நியர்களை விரட்டி அடித்தார்கள். அதே மாதிரி அந்நியரோட கலாச்சாரமும் கூடிய விரைவில் விரட்டி அழிக்கப்படும். இல்லாட்டி இது எப்போ அழிக்கப்படுதுன்னா, நம்ம இந்த கொரோனா காலத்துல பாருங்க, இதோட தன்மைகள்லாம் நம் அந்த அறிவியல் ரீதியான அந்த கலாச்சாரம் எல்லாம் பொய்ன்னு சொல்லிட்டு நம்மளோட முன்னாடி வந்த வாழ்க்கை தான் சரி, நம் பாரம்பரிய வாழ்க்கை தான் சரி, பாரம்பரிய உணவு முறை தான் சரி, பாரம்பரிய மருத்துவம் தான் சரி அப்படின்னு ஆங்கில மெடிசனே வந்து ஒதுக்கின ஒரு காலமாக நம் வாழ்ந்த காலத்திலே ஒதுக்கி வச்சுட்டு பாரம்பரிய முறைப்படி நாம் வளர்ந்திருக்கிறோம். அப்போ பாரம்பரியம் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கிறது. அப்போ அந்த பலத்தை உண்டாக்கக்கூடியது ஆன்மீகம்தான். நமக்கு வந்து வளர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து கோயில்கள் நிறைய கட்டலைங்க, அன்னைக்கெல்லாம் கட்டிட்டாங்க. அதை பராமரிச்சுட்டு இருந்துட்டாவே இன்னைக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு எங்க கூட்டங்கள் அலைமோதுகிறது என்று பார்க்கும்போது, வெளிநாட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கடகணிகளெல்லாம் கூட்டங்கள் அதிகம், பார்க்கு பீச்சிலெல்லாம் அது அலைமோதும். ஆனால் நம்மளோட இந்திய நாட்டில் பார்த்தீங்கன்னா கோயில்களில் ஒரு முக்கிய விழாக்களிலெல்லாம் கோயிலில் மட்டும்தாங்க கூட்டம் அதிகமாக இருக்குது. ஏன் கோயிலில் மட்டும் கூட்டம் அதிகமாக இருக்குதுன்னா, நம்பிக்கை ஆலமரம் போல் வளர்ந்து இருக்கிறது அந்த இடத்திற்கு. அப்போ அந்த ஆன்மீகமும் அந்த இடத்துக்கு வளர்ந்திருக்கிறது. இங்கே போனால் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், இங்கே வேண்டிட்டு வந்தால் நமக்களோட குலம் செழிக்கும், நம் வம்சம் நல்லா இருக்கும், நம் நாட்டுக்கே நல்லதுன்னு வந்து அந்நியர்களை நம் நாட்டை படையெடுத்து கொண்டு அந்த ஆன்மீகத்தை நோக்கி வருகிறார்கள். ஆனால் நம்ம ஆளுங்க வந்து அங்கே போனால் கூட ஒரு 4 நாள் ஒரு வாரம் தங்க முடியாமல் அல்லல் அல்லல் பறந்து கொண்டு வந்து விடுகிறார்கள். அந்நியர்கள் நம் நாட்டுக்கு வந்தாலும் ஒரு வருஷமே டேரா போட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களோட நிம்மதியான வாழ்க்கை எங்கே தேடி வருகிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா, ஆன்மீகம் வளர்ந்திருக்கிற இடத்துக்கு வந்து தேடி நம்மளோட இந்திய கலாச்சாரத்தை புரிந்து கொண்டு அவங்க வருகிறார்கள் நம்ம நாட்டுக்கு. இதுதாங்க இப்போ நம்ம ஜோதிட ரீதியாக அந்த பட்டிமன்ற தலைப்பு இருந்தால் கூட, ஜோதிடத்தை நாம் பார்க்கும்போது இங்கே ஆன்மீகம் வளர்ந்துருக்குதா அறிவியல் வளர்ந்துருக்குதுன்னா, அறிவியல் ரீதியாக ஒருத்தருக்கு வந்து கம்ப்யூட்டர் கூட ஜோசின்னு சொல்லும். அது வந்து நம்பிக்கை வளர்த்துமான்னு பார்த்தா நம்பிக்கை வளர்த்தாதுங்க. அது உண்மையே சொன்னாலும் அந்த வந்து அது சிறப்பு இல்லை. ஒரு மனிதரால் ஒரு கருத்தை சொல்லும் போது அதை வந்து ஒரு சோழியை வச்சு உருட்டும் போதும் நம் வாக்கு பலமாக வரும்போதும் அவங்க அதை நம்புறாங்க. இதுதான் இன்னைக்கு வளர்ந்து இந்த ஜோதிடமும் பொய் என்று சொன்ன ஒரு காலத்தில் நாம் வாழ்கிறோம். ஆனால் அந்த ஜோதிடம் ஒரு மனிதனோட வாழ்க்கையை தரத்தையும் தராதரத்தையும் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இதற்கு நம்ம இன்னைக்கு எவ்வளவோ நிலைப்பாடு வந்தால் கூட அன்னைக்கு இந்த ஜோதிடத்தை நம் முன்னோர்கள் மிக எளிதாக வகுத்து தொகுத்து அதை நமக்கு ஒரு நூலில் எழுதி வைத்துட்டு நமக்கு புரியும் வண்ணமாகவும் புரியாத வண்ணமாகவும் அந்த இரண்டு வண்ணத்தில் எழுதியிருக்காங்க. அதை இன்னைக்கு நம்ம வந்து புரிந்தவர்கள் சில பேர், புரியாதவர்கள் பல பேர் அப்படிங்கிற ஒரு தன்மையிலும் இன்னைக்கு அறிவியல் ரீதியாக இதெல்லாம் வந்து பல பரிமாற்றங்களாக வளர்ந்து நிற்கக்கூடிய ஒரு காலமாக இருந்தால் கூட இன்னைக்கு பலன் சொல்வது என்பது அந்த ஆன்மீக ரீதியாகவும் மட்டுமே ஜெயிக்க முடிகிறது. அறிவியல் ரீதியாக இருக்கிறவங்க தோத்து போயிடுறாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையும் இன்றைய ஜோதிட உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில். அப்ப இங்க ஆன்மீகம் வளர்கிறதா அறிவியல் வளர்கிறதா என்று பார்க்கும்போது ஆன்மீகம் வளர்ந்து ஒரு ஆலமரம் போல் நமக்கு நிழல் தந்து கொண்டிருக்குது. அதில் நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். அறிவியல் வளர்கிற மாதிரி தெரியுது, நம்மளை வந்து அழித்து கொண்டு இருக்கிறது என்ற ஒரு கருத்தை முன்வைத்து எனக்கு பேச வாய்ப்பு அளித்த இந்த பராசர மணிமன்றத்துக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றியை சொல்லி இந்த நடுவரின் மிக அற்புதமான ஒரு பட்டிமன்றத்தின் தீர்ப்பையும் ஆவலோடு எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.